இந்தாங்க, அப்படியே அதை எடுத்துக்கிறேங்க, வீடியோ எடுத்துக்கிறேங்க. இப்போ போட்ட சோளம்.
ஆமாங்க.
ஓட்டம் இல்லை.
காட்டுப்பள்ளி அதிகம் வராதுங்க.
யானை ரோட்டில் இப்போ
ஆமாமாங்க, இருக்கு.
கொஞ்சம் ஆழமாக போடுறதுக்கு தயங்குறாங்க.
சரி சரி.
கீழே தண்ணி தான் எப்போதுமே 100 வருஷம் ஆனாலும் கீழே போய் ஓப்பன் ஆகுறது தான் வத்தாது. ஏன்னா அந்த மலைக்கு அந்த பக்கம் ஊறுற தண்ணி தான் இங்கே கிழக்க வரும். இங்கே இருந்தெல்லாம் உங்களுக்கு தண்ணி இங்கே வராது.
அதில் வராதுங்க.
மேற்க இருந்தால் கிழக்க ஓடும். இப்போ ஒன்று கிராஸ் லைன் ஒன்று இருக்குது, இந்த லைன் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு லைனு தான் இங்கே வரும்.
சரி சரி.
சரி, 500 அடி முடி ஓட்டுறேன்.
அதான் அதாவது 450 டு 650 காமிக்குது. நீங்கள் வந்து ஒரு 600 580ஆவது போட்டுக்கணும். போட்டுக்கிறது தான் நல்லது.
சரி சரி.
போட்டோம்னா சின்ன சின்ன மட்டம் இருக்கிறதும் ஓப்பன் ஆகிக்கும்.
அதே தான்.
இந்த வெயில் சீசனில் கீழேருந்து தண்ணி எடுத்துட்டோம்னா அதுலேயும் ஃபுல்லாக சோளம் போட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் இருக்கிறது வந்து வேஸ்ட்டாக தானே இருக்கும். அப்படி ஏதாவது உதவி இந்த மாதிரி தேவைப்படுது, இந்த மாதிரி தான் பணம் பத்தலை அப்படின்னா கூட என்கிட்ட சொல்லுங்கள்.
சரி சரி.
சரிங்களா? இந்த அளவுக்கு ஓட்டுற மாதிரி வருங்க.
சரி சரி.
கம்பல்சரியாக. இல்லை 450 தண்ணி நல்லா வெளியே வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 460 470 போட்டு நிறுத்தலாம்.
நிறுத்திடலாம்.
ஏன்னா தண்ணி ஓப்பன் ஆனதுலேருந்து கீழே ஒரு 2-3 ராடு கீழே போடணும்.
அதே தான்.
போட்டாது. இல்லைன்னா 500ஆவது நீங்கள் ஓட்டலாம். அந்த 450 ஓப்பன் ஆனாலும் 500 ஓட்டுனீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த 50 அடி விட்டுட்டு தான் மோட்ரு மாட்டுவாங்க.
ம். ஆமாம் ஆமாங்க.
அதனால் கீழே ஓட்டிக்கிறது நல்லது. இந்த இடத்துல தான் நீங்கள் போர் போட்டாகணும். இதுதான் பாயிண்ட்டுங்க.